Hi friend, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு unboxing video தான்.
hi friends,
முக்கியமான பொருள், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இப்ப
என்ன வீடியோ அப்படின்னா இத காப்பாத்த முடியல,
இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ விட்டா பிச்சு பேன் பார்த்து என்னென்னமோ சிசர்லாம் தேவையில்லை, இவங்களே எல்லாமே பண்ணி நம்மளுக்கு அப்படியே பர்ஃபெக்டா கொடுத்துருவாங்க.
சிசர்லாம் தேவையில்ல.
ஏங்க தக்ஷா, இது என்ன தக்ஷா சொல்லு? அங்க வரதா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. அங்க ம் அங்க சொல்லு, அங்க பார்த்து சொல்லு. இதுலயே குறியா இருக்க. சரி, வீடியோக்குள்ள வந்தாச்சு. ம் கார் ஓட்டுறா பாத்துக்கோங்க, இவளுக்கு இதான் காரு.
விளையாட்டு ஜாமான் ஆயிரம் இருந்தாலும் இதான் விளையாட்டு ஜாமான்கள்.
ஆமா, எந்த ஒரு பொருளை ஃபர்ஸ்ட் பாக்குறாலோ அது வந்து அவளுக்கு எப்படி சொல்றது, ஒரு தெய்வலோக மாதிரி. அததான் இப்ப பாலை காய வச்சு அங்க ஊத்தி கொடுத்து படுக்க வச்சா பாலை வேணாம்னு வச்சுட்டு இங்க எந்திரிச்சு ஓடி வந்துட்டா.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்.
உம்
இது என்ன பொருள் அப்படின்னா வந்து நான் ஒரு ஸ்டாண்ட் ஆர்டர் போட்டிருந்தேன்.
உம்
அது எதுக்குன்னா இந்த கிச்சன்ல வைக்கிறது மாதிரி பொருள் வைக்கிறது மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன்னா அது எங்க அத்தைக்கே தெரியாது.
எனக்கே தெரியாது. நேத்து அத்தை என்ன காசு இல்லாதப்பதான் கேட்டு கேக்குது, அத்தை ஒரு முன்னூறு.
அத்தை நான் ஆர்டர் போட்டப்ப என்கிட்ட காசு இருந்துச்சு, அது வந்து கொஞ்சம் செலவாயிடுச்சு.
ஆமா
செலவான காரணத்தினால் அது என்னாச்சு, இத்தனை நாள் இப்ப நான் ஆர்டர் போட்டு ஒரு பத்து நாள் இருக்குமா, பத்து நாள் இருக்கும்.
இருக்கும், பத்து நாள் கூட இருக்கும்.
எங்க அத்தைகிட்ட சொல்லி பத்து நாள் இருக்கும்.
உம்
பத்து நாளுக்கு வேலையாயிடுச்சா, வரல, ஒருவேளை வரல போல, கேன்சல் எதுவும் ஆயிடுச்சோ அப்படின்னு நான் போய் பார்த்தா, ஆனா வந்துகிட்டே இருக்குது வந்துகிட்டே இருக்கு. வந்த பாட காணோம். நேத்தா போன் போட்டாங்க சாயங்காலம், உங்களுக்கு கொரியர் பார்சல் வந்திருக்கு அப்படின்னு.
இங்க வருவா, ஓட்டா ஓட்டா. இவளை பாத்தீங்களா, எலிக்கு மேல மோசமானவ.
இது இன்னைக்கு வந்து நெளிவு நெளிஞ்சுதான் வரும்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டாண்டு.
உம் உம் ஆமா ஆமா. உம்
எங்க அத்தைட்ட நேத்து போன் முந்நூறு ரூபா இருக்குமா அத்தை அப்படின்னு கேட்டா எங்க அத்தை
எதுக்குமா அப்படின்னு, இல்ல ஒரு ஆர்டர் பண்றது மீசோ, நான் இதவே மறந்துட்டேன், மீசோல ஆர்டர் போட்டிருந்தல அதுதான் அப்படின்னுச்சு. சரி இருக்குமா அப்படின்னு. அப்புறம் என்னம்மா ஆர்டர் போட்டேன்னா இருந்துச்சு. ஆமா நீ ஏற்கனவே சொல்லியிருந்தேல.
எங்க அத்தை ஒண்ணு மறந்துட்டாங்க.
சரி மறந்துட்டேன் எனக்கு.
நான் வந்து இப்படி வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் ஆர்டர் போட்டது இல்லை இது நாள் வரைக்கும். எனக்கு ட்ரெஸ் போட்டுக்குவேன், பாப்பாவுக்கு ஏதாச்சும் தேவைன்னா போடுவேன். இது ரெண்டாவது பொருள்னு நினைக்கிறேன்.
அங்க ஒரு கார்டு ஏதோ உள்ள இருந்து எடுத்துச்சு.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜு அந்த மேல போடுற இது வாங்கியிருந்தேன்.
ஆஹ் ஆமா அது. அப்புறம் இந்த செல்லு சார்ஜ் போடுறோம்ல அந்த அது.
ஆஹ் அது வாங்கினேன். மீதி எல்லாமே எனக்கே வாங்கிக்குவேன்.
ஆமா.
ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு அது வந்து
அப்புறம் ஒண்ணு வாங்கினோம். என்ன வாங்கணும்னா அந்த பாசி,
ஆமா பாசி நிறைய வீடியோல பாத்துருப்பீங்க.
ஒரு அஞ்சாறு பா ஏழு எட்டு பாசி, அப்புறம் ஒரு செயின், அந்த இது ஆற மாதிரி ஒரு ரெண்டு வாங்கினோம்.
பில்லி என் பில்லி மாமியார் போட்டிருக்காங்க. ஆஹ் நிறைய வாங்கினோம்.
இப்ப எல்லாம் அதை போடுறது இல்ல, அதை யூஸ் பண்றது இல்ல.
அதான் ஒண்ணு பார்த்ததுமே ஆஃபர்ல இருக்குன்னு வேகமா போய் வாங்கிடுறது, அது எதுக்கு யூஸ் பண்றதுன்னே தெரியாது.
போடுவான், இன்னும் கொஞ்ச நாள் சென்று போடுவான். இப்போதைக்கு தெரியல, அப்படியே வச்சிடுறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போறோம்.
உம் ஆமா,
அன்பாக்ஸ் பண்றதுக்குள்ளயுமே இங்க பாருங்க, இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, செல்லோ டேப்பை பிச்சுட்டாங்க.
இன்னி விட்ட விட்டா என்னென்னமோ பண்ணிடுவா.
இப்ப சிசரை காமிச்சா வேற அவங்க கேட்பாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்
ஏன் எங்க அத்தை கையாலே பிரிக்கிறாங்க.
இல்ல இது இது பயந்துட்டியா?
எங்க அத்தை ஸ்ட்ராங் லேடி.
ம்
அத்தை உங்களை கருப்பாயிட்டேன்னு வேற சொல்றாங்க அத்தை.
நான் வேலைக்கு போறேன்னா என் மூஞ்செல்லாம் இங்க பாருங்க எவ்வளவு கருப்பாயிருச்சுன்னு. அவ்வளவு தூரம் வெயில் அடிக்குது.
கமெண்ட்லயே சில பேர், சில பேர் இல்ல ஒருத்தவங்க கேட்டு
உம் நான் நினைச்சேன் இப்பதான்ப்பா கலர் ஆயிட்டோம். மூணு மாசம் உடம்பு சரியில்லைன்னு வீட்டுல இருந்து நல்லா இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் கருப்பாயிட்டேன் நானு.
தலைகீழ ஓபன் பண்ணிட்டோமோ? ஏன் எடுக்க முடியல?
இல்ல இல்ல நான் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்
இருங்க அத்தை, அங்கிட்டு இருக்கிறது வெட்டிடலாமா?
எங்கிட்டு
எடுக்க முடியல அத்தை, கிளிங்க. இப்படி ஒரு அன்பாக்சிங் நீங்க பாத்துக்கவே முடியாது.
பாத்திருக்கவே மாட்டேங்க. விதவிதமா
தலைகீழா எடுத்துட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு வேற காமிக்கிறேன்.
ஐ வரமாட்டேங்குதுமா.
சரி இருங்க அத்தை, கிளிங்க அத்தை. என்ன
நாங்க கிழிக்கிறதுல பெரிய ஸ்பெஷலிஸ்ட்.
ஏன்னா படிச்சு நிறைய கிழிச்சிருக்கோம்.
ஏன்னா என் பேத்தி ட்ரைனிங் கொடுத்துருக்கா. இப்படிதான் பையன் கிழிச்சு எடுக்கணும்.
அந்த விட்டா அவங்க கிழிச்சிருவாங்க.
உம் ஹை ம் இந்த இந்த இது அந்த இதுக்கு ம் ம் ஆச்சாச்சு.
நிக்கிற போச பாத்தீங்களா? ஆஹ் ஐயோ வெயிட்டா தான் இருக்குப்பா. ஆஹ் கீழே மாட்டுறது அத்தை, அது தனியா வைங்க.
ம் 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 முந்நூறுபா.
உம் இந்த ஸ்டாண்டு எவ்வளோ? முந்நூறு ரூபாயா?
நல்லா இருக்குல்ல?
இருநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாயா நம்ம. இதுல நாங்க வந்து என்ன வைக்கலான்னு ஆர்டர் பண்ணேன்னு தெரியுமா?
ம்
எங்களோட டப்பா நிறைய இருக்கு, அதை வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த டப்பா ரெண்டு வைக்க முடியாது. அதனால நாங்க எங்க வீட்டுல டம்ளர் கமுத்து யூஸ் பண்ணிக்குவோம்.
பாத்தீங்களா, டம்ளர் கமுத்துறதுக்கு ஒரு முந்நூறு ரூபாய் போட்டு வாங்கிட்டு டம்ளர் கமுத்து. ஏ ம்
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுல கொஞ்சம் கசகசன்னு பொருளா கிடக்குது. நம்ம தானே நீட் பண்ணணும். அதுல
ஆமா கண்டிப்பாக.
நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு, அந்த பொருள் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தானே பிட்ட போட்டு.
நீ ஏதாச்சும் பிட்ட போட்டு
ஆனா நல்லாதான் இருக்கு, பார்த்த மாதிரி இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் பெருசா வரும்னு நினைச்சேன், குட்டியா இருக்கு.
ம் முந்நூறு ரூபாய்க்கு தகுந்த மாதிரி தாங்க வரும். இவளை விட்டா இதுல ஏறி ஊஞ்சல் ஆடிடுவா போல.
அதான் பேர
அதான் பாருங்க. ஐயோப்பா தக்ஷா ஊஞ்சல் ஆட போறியாடா அதை கட்டிய. ம் ஸ்டாண்டு இது. இது என்னது சொல்லு? ஸ்டாண்டு. இத வந்து நாங்க நேத்து வாங்கிட்டு வந்தோடனே பிரியா அது எப்படி சொல்றது, பிரியாவை காட்டில என் மயன்தான் இது எப்படியா உழைச்சு பாக்கணும் அப்படின்னா, ஏ வையி நாளைக்கு இத வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் தான் சொல்லி உங்கள்கிட்ட எல்லாம் காட்டணும், உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்.
அவங்க ஐயோ போச்சு, பிரிக்கலாம் அப்படின்னு. நம்ம நாளைக்கு வீடியோ போடலாமா? நாங்க உங்கள்கிட்ட ஒண்ணு ஷேர் பண்ணணும்னு இருந்தோம். ஆனா அந்த இதை நாங்க அன்னைக்கே பிரிச்சுட்டோம் வேற.
ஆமா அது
அது நீங்க பாத்துருந்தீங்கன்னா அந்த விக்கு எங்க
அத ஒரு நாள் தான் வச்சேன், இன்னும் வைக்கவே இல்லை. அடுத்து வைக்கணும், அடுத்த வீடியோ மறந்துட்டேன்.
எங்க ஃபேம் எங்க ஃபேமிலியும்
அதுவே அதை எடுத்து ஒவ்வொருத்தரா நான் வச்சு பாக்குறேன், நீ வச்சு பாக்குறேன் அப்படின்னு பார்த்தாங்க. அது அது எப்படி அந்த ஒரு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் அது இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கு அது ஒரு மூளை மூளையில இல்ல இங்க இருக்கு, பத்திரமா இருக்கு.
கண்ணாடி போ கண்ணாடியை வச்சு ஆமா இங்க பத்திரமா இருக்குது.
அடுத்த வீடியோல எப்படின்னா இந்த நம்ம இந்த பெரிய சேனலுக்கு இல்ல, இன்னொரு சேனல் இருக்கு நம்மகிட்ட, திண்டுக்கல் பொண்ணு.
திண்டுக்கல் பொண்ணு
அதுல அதுக்குதான் அந்த எப்படின்னா அது காமெடியா போடுறோம்ல, அதுக்காக அந்த இது வாங்கி வச்சிருக்கேன்.
அத மட்டும் பெரிய வீடியோ எடுத்து போட்டிருந்தோன்னு வைக்கல, உங்களால சிரிப்பு அடக்க முடியாது. ஏன்னா எங்க வீட்டுல எல்லாரும் போட்டு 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 பாத்துக்கிட்டு இருந்தோம்.
அதுல இருந்து ஒரு முடிவு பண்ணியாச்சு, இனிமேல் நம்ம எது வாங்கினாலும் ஒரு வீடியோ எடுத்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லி, நம்ம சிரிக்கிறது மட்டும் இல்லாம நிறைய பேர் சிரிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிதான் நாங்க அதான் கிளம்பிட்டா அதை எடுத்துட்டு
ஏன்னா எங்க வீட்டுல நிறைய காமெடி நடக்கும். தான் கிளம்பிட்டாங்க. இது அந்த ஸ்டாண்ட் கைக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாகும்.
ரொம்ப கஷ்டம். வாமா தக்ஷா வா வீடியோ எடுக்கலாம்.
வா வீடியோ முடிக்கலாம்.
இங்க பாரு இங்க பாரு, அவளுக்கு எப்படின்னா இது ஒரு வண்டி, அது எப்படி சொல்றது, ஒரு வண்டி விட்டு ஓட்டுற ஃபீலிங்ல இருக்கா.
ஐயோ ஐயோ
ம் அப்படித்தானே? ம் கைய மாட்டிக்கிறோமா தக்ஷா.
ஐயோ கை
இங்க நம்ம வீடு அங்க பாரு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
இனி உங்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது.
ம் இந்த பேப்பர் நான் புடிங்கிட்டேனா? ஏ ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்பாக்சிங் தான் எங்க அத்தைட்ட கொஞ்சம் அப்படியே சாஃப்ட் பண்ணி வச்சிருக்கேன். எங்க அத்தை கொஞ்சம் பெருசா வரும்னு நினைச்சிருப்பாங்க.
ஆ
நானே பெருசா வரும்னு நினைச்சு ஆர்டர் பண்ணல. ஆனா அது குட்டியா இருக்குது. நேத்து என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்ததுமே கேட்டார், என்ன இவ்வளவு குட்டியா இருக்குது அப்படின்னு.
ம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொஞ்சம் ஏமாற்றம் இருந்தாலும் நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஆமா நல்லா இருக்கு,
ஓகே, இந்த வீடியோவை இத்துடன்
நல்லா இருக்கு. நம்ம இதுல ஏதாவது அடுக்கி வச்சுக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இத்துடன் முடித்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay bye, tata.